குடிச்சு வீணாய் போன உடம்பை கூட இந்த பழங்கள் சீராக்கி நச்சுக்களை வெளியேற்றுமாம். உடனே தேடி போய் சாப்பிட பாருங்க. நாம் எவ்வளவுதான் நல்ல சத்தான உணவுகளை உட்கொண்டாலும் நோய்கள் வரத்தான் செய்கிறது. அதற்கு உடனே மருத்துவரை சென்று பார்க்கிறோம். அவர்கள் கொடுக்கும் மருந்துகளை உட்கொண்டு இந்த மருந்தினால் வரும் தீமைகளையும் சேர்த்து நாம் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறோம். முதலில் ஆணி வேரான நம் உடலில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறது என்றும் ஏன் இந்த பிரச்சனைகள் நமக்கு நேரிடுகிறது என்பது குறித்தும் நாம் பார்க்க வேண்டும். பின்னர் அதற்கு ஏற்ப நம் உணவு முறைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். நாம் உட்கொள்ளும் உணவுகளால் தான் நமது உடலில் நச்சுக்கள் சேருகிறது என்பது 100க்கு 100 உண்மை என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி சேரும் நச்சுக்கள் அவ்வப்போது உடலில் இருந்து காலை கடனில் வெளியேற வேண்டும். பொதுவாக நம் உடலானது நம்மை விட அதி புத்திசாலி என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் இப்படி சொல்கிறோம் என்றால், நாம் நம் வேலைகளை எப்படி திட்டமிட்டு செய்து கொள்கிறோமோ அதுபோன்ற உடலில் உள்ள பாகங்கள் அனைத்தும் அதன் வேலைகளை சரியான முறையில் செய்து வருகிறது. ஆனால் அவ்வப்போது நாம் தான் தேவையற்ற உடலுக்கு பொருத்தமில்லாத உணவுகளை குப்பைகள் போல் அந்த நல்ல உறுப்புகள் மீது கொண்டு வீசுகிறோம். அதனால் அந்த பாகங்கள் அதனுடைய வேலைகளை செய்ய விடாமல் நாம் தான் தடுக்கிறோம். இதனால் அந்த உறுப்பு நமக்கு நோய் என்ற ஒரு தீர்வை தருகிறது. பின்னாளில் தான் நாம் செய்யும் தவறை உணர்ந்து வருந்துகிறோம். இதனால் ஒரு பலனும் இல்லை என்பது கடைசி நிமிடத்தில் தெரிந்து நொந்து கொள்கிறோம். எனவே வருமுன் காப்பதுதான் சிறந்த முறையாகும். பொதுவாக சில சமயங்களில் பதப்படுத்தப்பட்ட உணவுகள், மன அழுத்தம், காற்று மற்றும் சுற்றுச்சூழல் மாசுபாடு காரணமாக உடலில் அதிகளவு நச்சுக்கள் சேருகிறது. உடலில் சேரும் நச்சுக்களை வெளியேற்றும் பணியை செய்யும் முக்கிய உறுப்புகள் என்றால் அது கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்களில் நச்சுக்கள் அதிகம் சேரும்போது அவை உடலின் செயல்பாட்டில் அதிக இடையூறு ஏற்படுத்துகிறது. இதனை தவிர்க்க வேண்டும் என்றால் நச்சுக்களை வெளியேற்ற உதவும் உணவுகளை அதிகம் சேர்க்க வேண்டும். இதில் முக்கியமாக பழ வகைகளை எடுத்துக்கொண்டால் நாவல் பழம். இந்த நாவல் பழத்தில் ஆன்டி ஆக்சைடுகள் அதிகம் உள்ளது. இதன் வேலை என்னவென்று பார்த்தால் சிறுநீரகங்களில் ஏற்படும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்கிறது. நாவல் பழச்சாறு உயர் சர்க்கரை அளவு மற்றும் வீக்கம் காரணமாக சிறுநீரக திசுக்கள் சேதமடைவதை தடுக்க உதவுவதாக தெரியவந்துள்ளது. மேலும் நாவல் பழம் கல்லீரலில் இருக்கும் நச்சுக்களை முறிக்கும் தன்மையை இந்த நாவல் பழம் கொண்டுள்ளது. அடுத்ததாக மாதுளை பழம் எடுத்துக்கொண்டால் இது அனைத்து வகையான பருவ காலத்திற்கும் கிடைக்கக்கூடியது. இந்த பழமானது சிறுநீரக நச்சுக்களை அகற்ற உதவி புரிகிறது. ஆண்டு முழுவதும் கிடைக்கக்கூடிய பப்பாளி பழமானது ஏராளமான சத்துக்களை கொண்டது. முக்கியமாக பப்பாளியில் உள்ள பப்பைன் என்ற நொதி உள்ளது. இது கல்லீரலின் வளர்சிதை மாற்ற சுமையை எளிதாக்குகிறது. இதில் அதிகளவு விட்டமின் சி நிறைந்து காணப்படுகிறது. இவை கல்லீரல் பிரச்சனை ஏதேனும் வந்தால் அவற்றை சரி செய்ய உதவுகிறது. இதுபோன்று கிரான்பெர்ரிகள், சாத்துக்குடி, இந்த மாதிரியான உணவுகள் நம் உடலில் மூலை முடுக்குகளில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவி புரிகிறது.